அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். தை மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த கடுக்கனூர். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், ஊசூர் அடுத்த அத்தியூர், வேலூர் தங்க கோவில் கிட்ட இருக்கு. கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், பணப்பாக்கம் அடுத்த மேல் வெண்பாக்கம். ஆரணி நந்தினி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த அலங்காரமங்கலம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், ஆரணி அடுத்த லாடவரம், சங்கீதவாடி பக்கத்துல லாடவரம். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், கேலூர் அடுத்த முனிவான் தாங்கல். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நேத்து சொல்லியிருந்தேன், ஆஹ் ஒவ்வொருத்தரும் வந்து காலையில எழுந்திரிச்சதும் ஆஹ் வெந்தயத்தை நைட்டு ஊற வச்சு அந்த தண்ணியை வெறும் வயிற்றுல குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. தினமும் வெந்தய தண்ணியை வேணா குடிக்க வேணாம், ஏன்னா பனி நாளாவும் இருக்கு. ஒரு சிலருக்கு கூலிங் உடம்பா இருக்கும், அவங்களுக்கு அது செட் ஆகாமையும் போகலாம். ஆனா ஒன்றும் அந்த அளவுக்குலாம் கூலிங் ஆயிடாது. ஒரு நாளைக்கு இன்னைக்கு வெந்தயம் ஊற வச்சு ஒரு அரை ஸ்பூன் போட்டு வெந்தயம் ஊற வச்சு குடிக்கிறோம் தண்ணி அப்படின்னா, மறுநாள் நைட்டு என்ன பண்றீங்க, ஆஹ் ஜீரகம் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை மறுநாள் குடிங்க. கருஞ்சீரகம்னு சொல்லுவாங்கல்ல, கருஞ்சீரகத்துல இருக்கிற நன்மை இந்த உலகத்துல கருஞ்சீரகத்துக்கு நிறைய மருத்துவ குணம் உண்டு. கருஞ்சீரகத்தை நைட் தண்ணியில ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை காலையில குடிக்கலாம். அந்த கருஞ்சீரகத்துல மென்னு சாப்பிட தேவையில்லை. அதனால அந்த தண்ணி அவ்வளோ ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஆஹ் ஒரு நாள் கருஞ்சீரக தண்ணி, ஒரு நாள் ஓமம். ஓமம் கடையில, நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். ஓமமும் பாத்தீங்கன்னா கால் ஸ்பூன் அளவு போட்டா போதும். இது எல்லாமே வந்து நாலு நாலு விதமான பொருள் அப்படியே ரொட்டேஷனா தண்ணியில மாத்தி மாத்தி போட்டு தினமும் குடிச்சிட்டு வரலாம். ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஒரே பொருளை டெய்லி சாப்பிட்றதை விட இந்த மாதிரி டிஃப்ரெண்டா போகும்போது இன்னும் நல்லா இருக்கும். ஆஹ் நிறைய பேருக்கு இது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். எப்பவுமே உங்களுடைய சகோதரி அம்முவுக்கு ஆதரவும் வாய்ப்பும் கொடுங்க. நம்மளுடைய ஆரணி சிவா அம்மு நாடகக்கலை யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, எப்ப அக்கா வந்துட்டு பதிவு போடுவாங்க, அந்த பதிவு பார்க்கணும், இன்னைக்கு நாடகத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமா பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய நாடக கலை ரசிகர்கள், ரசிகைகள், ஏன்னா இப்ப ரசிகைகள் கூட அதிகமா இருக்கீங்க. நாடகம் தாம்பலம் கொடுக்க வரும்போது என்ன சொன்னாங்க, ஊர் பேர் மறந்துட்டேன், ஆயிடுச்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னாரு. அம்மா எப்ப பதிவு போடுவேன்னு என் பொண்ணு பார்த்துட்டே இருக்குமா, ஸ்கூல்ல இருந்து வந்ததும் அந்த போனை எடுத்து அந்த பதிவு பார்த்துட்டே வச்சிருமா அப்படின்னு. ஏன் நான் பாப்பா அதை பார்த்து நாடகத்துக்குலாம் போவாங்களா நான் அப்படின்னு கேட்டேன். இல்ல இல்ல நாடகத்துக்குலாம் போக மாட்டாங்க, ஆனா உங்க பதிவை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த மாதிரி என்னுடைய பதிவு ரொம்ப ஆவலா எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய சகோதர சகோதரிகள், குழந்தைகள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்துக்கு ஆதரவும் வாய்ப்பும் கொடுங்க.
என்றும் அன்புடன் உங்கள் Arani V. சிவா அம்மு பார்த்திபன், நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.